Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பைப்பிங் எப்படி வைக்கிறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். த்ரெட் பைப்பிங், ஆனால் த்ரெட் இல்லாமல் எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம 1 இன்ச் அளவுக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணி நம்ம வச்சுக்கணும். இது வந்து அவங்க சாரீக்கு மேட்சாக சாரீலேருந்து கட் பண்ணி வச்சுக்க சொல்லிட்டாங்க. த்ரெட் பைப்பிங் மாதிரியே வைக்க சொன்னாங்க. நான் அந்த த்ரெட்டை இல்லாமல் வைக்கிறது எப்படின்றத தான் காட்டியிருக்கேன் பாருங்கள். இது வந்து நம்ம ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணிட்ட பிறகே வைக்கலாம் நம்ம. அதாவது நல்ல பக்கம் கிராஸ் பீஸ் நல்ல பக்கம் வச்சுக்கிட்டு துணியோட நல்ல பக்கத்தை அந்த கிராஸ் பீஸில் வச்ச மாதிரி நம்ம அந்த கரெக்டாக ஒரு நூல் அளவுக்கு தான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கணும் அங்கே. அப்போ தான் வந்து அந்த த்ரெட்டு மாதிரி நம்மளுக்கு அங்கே கிடைக்கும். அந்த பைப்பிங் ரொம்ப அதிகமாக எடுத்துட்டால் பைப்பிங் நல்லா இருக்காது, த்ரெட் பைப்பிங் மாதிரி தெரியாது. சும்மா ஒரு நூல் அளவுக்கு நம்ம அந்த த்ரெட்டு எவ்வளோ சைஸ் இருக்கோ அந்த சைஸ்க்கு அதை ஸ்டிச் பண்ணாலே போதும். இந்த பைப்பிங் வந்து நம்ம எந்த டிசைன் நெக்கு கூட வைக்கலாம், அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி வளைவாக. இப்போ அந்த கார்னர் ஷேப்க்கு எப்படி வைக்கிறேன்றதை காட்டியிருக்கேன் பாருங்கள். அதை லைட்டாக திருப்பிக்கணும், அப்போ தான் அந்த கார்னருக்கு கரெக்டாக வரும் ஃபினிஷிங். நம்ம பா நெக்குக்கெலாம் எப்படி திருப்புவோம் அதே மாதிரி தான். பா நெக்கு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். நான் வேணால் அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன் பாருங்கள். ஃபுல்லாக நெக் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி எடுத்துடணும் வெளியே. நம்ம நார்மல் பைப்பு வந்து மேலே நல்ல பக்கம் வச்சு தைப்போம். இது வந்து நம்ம அடியில் வச்சு தைக்கிற மாதிரி வைக்கிறோம். அவ்வளோதான் இதில் டிஃப்ரெண்ட்டு. அதே மாதிரி அங்கே அந்த கட்டு, அங்கே ஒரு கட் கொடுத்துக்கணும். அந்த டிசைன் ஷேப் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம சும்மா ஒரு அர்க்காத் மாதிரி கட் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த ஷேப்புக்கு கரெக்டாக அந்த வளைவு கிடைக்கும். நம்ம அந்த ப்ளவுஸ் பீஸில் கட் பண்ணக்கூடாது, அந்த நம்ம கிராஸ் பீஸ் வச்சோம் இல்லைங்களா, அதில் தான் கட் பண்ணணும். இப்போ எப்போவுமே நம்ம பைப்பிங் அடிக்கிற மாதிரி அதை அடிச்சிக்க வேண்டியதுதான்.
இது வந்து நான் உங்களுக்கு ஷார்ட் வீடியோலேயும் கொடுத்துருக்கேன். அதில் கிளியராக புரியாதுன்றதால தான் இப்போ நான் ஃபுல் வீடியோ கொடுத்துக்கிறேன், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கரெக்டாக அந்த நூல் அளவுக்கு தான் நம்ம அதை மடிக்கிற மாதிரி நம்ம உள்ளே ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறது கரெக்டாக பண்ணால் தான் உங்களுக்கு அந்த த்ரெட்டு பைப்பிங் மாதிரி ஃபினிஷிங் தெரியும். இல்லைன்னா அது மேலே வேறு மாதிரி ஆகிடும், பெருசாக தெரியும். பெருசாக தெரிஞ்சால் நம்ம த்ரெட் பைப்பிங் மாதிரி அது தெரியாது. இது எல்லா விதமான கழுத்துக்குமே இந்த மாதிரி வைக்கலாம். நம்ம ரவுண்டு மட்டும் இல்லை, எல்லா மாடல் நெக்குக்குமே வைக்கலாம். இதுக்கு வந்து நம்ம சிங்கிள் த்ரெட்டு, சாரி சிங்கிள் கைடு அந்த மாதிரி எதுவும் மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே அந்த அளவுக்கே நம்ம மடித்து கொண்டு வந்துடணும் அதை. இதே மாதிரி கைக்கும் வைக்கலாம். நம்ம கையும் அந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிட்ட பிறகு நம்ம ஸ்டிச் பண்ணலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.